நீங்கள் இரண்டு பேரும் சேர்த்து வன்னியர்களுக்கு துரோகம் செய்றீங்க, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்றீங்கன்னு சொன்னேன். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஜாதி கட்சியாவே கூட இருக்கட்டும், அதை தாண்டி அவர் எல்லா ஜாதிக்குமான குரல் கொடுத்தவர் தான் டாக்டர் ராமதாஸ். இன்னைக்கும் அந்த கொள்கையிலிருந்து அவர் நழுவவே இல்லை. பெரும்பாலும் வன்னியர்களுக்கு மையப்படுத்தி தான் அவருடைய கட்சி இருக்குமே தவிர வேற மற்ற ஜாதியெல்லாம் நான் ஒழிச்சு கட்டுவேன் அவர் என்னைக்கும் சொன்னதே கிடையாது. அப்படி அந்த சமுதாயத்துக்காக பாடுபட்டு ஐநா சபையால் பாராட்டப்பட்டவர் என் பையன் அப்படின்னு பல மேடைகளை நீங்க புகழ்ந்தீங்க. Anbumani யை போல ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் தமிழ்நாட்டுக்கு தகுதியான நபர் ஒருவர் உண்டா? 10 மேடையில கேட்டிருப்பார் ராமதாஸ். அப்ப அதெல்லாம் நடிப்பா இல்ல நாடகத்துக்கு சொன்னீங்களா? சீரியஸா சொன்னீங்கன்னா எதுக்காக இவ்வளவு வெறுப்பு? இது ஒரு பார்வை. அப்படிப்பட்ட அதிகாரத்துல நான் செய்த தவறு அவனை Anbumani அவர் சொல்றாரு, எம்பி பதவி கொடுத்தது, அமைச்சராக்கியது, கட்சிக்கு தலைவராக்கியது இப்படின்னு நேத்து வந்து பட்டியல் போடுறீங்க.
தலைமை பண்பே இல்லை.
இத்தனை பதவிகள் அப்பா நமக்கு கொடுத்தாரே நன்றி உணர்ச்சி Anbumani க்கு இருக்கணும். நம்ம பொது பார்வை பார்த்து பேசுறோம். உள்ள என்ன சண்டை, சொத்து சண்டை, காசு சண்டை எல்லாம் சொல்றாங்க. நமக்கு அதுக்கு ஆதாரம் இல்லை, நம்ம அதை பத்தி பேசவும் முடியாது. நீங்க ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசணுமா கூடாதா? அப்ப நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வன்னியர்களுக்கு துரோகம் பண்றீங்கன்னு நான் திரும்பவும் சொல்ல விரும்புறேன். இப்ப எங்க கொண்டு போய் நிறுத்திருக்கு? மாம்பழம் சின்னத்தை முடக்குவோங்கிற வரைக்கும் கொண்டு போய் தேர்தல் ஆணையத்தை சொல்ல வைக்கிறீங்க. அந்த மாம்பழ சின்னத்தை வரைகிறதுக்கு ஒரு ஒரு வன்னியன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். மாம்பழம் கஷ்டமா இருக்கிற சொல்லல சார், அந்த வீட்டுக்காரனோட சண்டை போட்டு, யோ இது ஏன் இடம், இன்னொரு கட்சிக்காரனோட சண்டை போட்டு அந்த மாம்பழத்தை கரித்துண்டலையோ பெயிண்டை பிடிச்சோ சாதாரண வன்னியன் எழுதுனானே, அந்த வன்னியன் ஒவ்வொருவருக்கும் நீங்க துரோகம் பண்றீங்கல்ல. அந்த சின்னத்தை முடக்கோன்னு சொல்ல வச்சது யாரு? முடக்கலை இன்னும்.
தலைவர் தான், தலைவர் நான் தானே Anbumani யை கிளைம் பண்ணிட்டு இருந்தார். இப்ப வந்து நீதிமன்றத்துல என்ன சொல்லியிருக்காங்க தேர்தல் ஆணையம்னா, ஆவணங்களின் அடிப்படையில தான் வந்து நாங்க தலைவர்னு ஒத்துக்கிட்டோம்.
ஆமா, நீங்க பொதுக்குழுவை கூட்டினீங்க, தலைவரா தேர்ந்தெடுத்தீங்க, அந்த ரெசல்யூஷனை அனுப்பிச்சு வச்சீங்க, அதுதான் இங்க ரெக்கார்ட் ஆயிருக்கும், அது சொல்றாங்க. இப்ப இவங்க நாங்க பாண்டிச்சேரியில நாங்க ஒரு பொதுக்குழு கூட்டோம்னு இவர் ரெக்கார்ட், உங்க ரெக்கார்டை கொண்டு வான்னு சொல்லுவாங்க. வம்பு வழக்குன்னா இப்படிதான் சார். இந்த கூத்தெல்லாம் அதிமுகலே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அதுக்கு முன்னாடி இப்ப மீடியாக்கள் அவ்வளவா இல்லாதனால திமுகவுக்கும் வைகோவுக்குமே ஒரு போர் நடந்துச்சு. அப்ப மீடியா அவ்வளவு தூரம் இல்ல. 93 94 காலகட்டம். கொடிகாத்த குமரன்னு NVN Somu எல்லாம் அப்ப சொல்லுவாங்க. ஏன்னா அவர் திமுக ஆஜராகி அந்த வழக்குல ஜெயிச்சுட்டு வந்தாங்க. வைகோவுக்கு அதுல அதிகாரம் இல்லை, அதனால தனி கட்சி கொண்டு போனார். சோ அதெல்லாம் பார்த்த காட்சிகள் தான். இப்ப நடக்க போற எதுவுமே புதுசு இல்லை. பழைய சிலபஸ் தான் புது கட்சிக்காக அந்த பாடம் நடத்தப்படும். அதெல்லாம் பெருசா எடுத்துக்க வேண்டாம். இந்த நிலைமைக்கு ஆளாக்கியது யார்?
இதுல Anbumani
டாக்டர் ராமதாசும் Anbumani யும் தான். சரி, ஏதோ ஆக போறாங்க, இனிமேல் இந்த ரெண்டு பேரும் சேருவாங்கன்னு எனக்கு தெரியல தேர்தலுக்குள்ள.
அதற்கான சாத்தியங்கள் தெரியவே இல்லை.
ஆமா, அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அணியில இருக்க முடியுமா? அது சாத்தியமும் இல்லை. இல்ல வெக்கமே எங்களுக்கு இல்லைன்னு ரெண்டு பேரும் ஒரு அணியில இருந்தா கூட அதனால் முழு பலன் வரவே வராது. NDA போய் சேர்ந்தா கூட.